உனக்கு என்ன ஒரு துமுறு இருந்தா பெறை ஊத்தி வச்சிருந்த தயிரை குடிப்பேன்.
ஓ, உப்பு கண்டம் போடியா?
கொக்கர கொக்கர கோழி, பொம்பளை சோக்கு கோழி, வெடைய துரத்துன கோழி.
மியா மியா பூனைக்குட்டி, வீட்டை சுத்தும் பூனைக்குட்டி.
ஐயோ சார், நாளா எதுவும் பண்ணலைங்க சார். ஐயோ, தயிரெல்லாம் காலி ஆகி போச்சே. இந்த நாசமா போன பூனை எல்லாத்தையும் குடிச்சு குடிச்சு போயிருது. இந்த பூனை என்ன பண்ற பாரு. இன்னைக்கு வாங்கிட்டு வந்து இப்பதான் வச்ச. எங்கடா போயிருக்கு அந்த பூனை? அந்த உடக்கூடாத இன்னைக்கு இங்கதான் ஒளிஞ்சிருக்குது. உடிச்சு இன்னைக்கு கைமா பண்ணிட வேண்டியதா. உனக்கு என்ன ஒரு துமுறு இருந்தா பெறை ஊத்தி வச்சிருந்த தயிரை குடிப்பேன். உனக்கு என்ன ஒரு திமிரு?
என்னடி இது?
என்னடா பொழப்பு, வேலைக்கும் போக வேண்டியதா இருக்குது. இந்த ஆட்டுக்குட்டிகளுக்கு நம்மளே வந்து தலையை உடைச்சு போட வேண்டியதா இருக்குது. கஷ்டப்பட்டு எங்கெங்கேயோ போய் தலையை உடைக்க வேண்டியதா இருக்குது. உடைச்சிட்டு வந்து போட்டாலும் இந்த ஆடு திங்கிதான் பாரு. நாசமா போன ஆடு எப்படி களைச்சு போட்டு வச்சிருக்குது பாரு. இரு, இன்னைக்கு உன்னை கைமா பண்ணிடுறேன். இறைய திங்காம இப்படித்தான் போட்டு வச்சிருப்பியா? உன்னை இன்னைக்கு உரிச்சு புக்கண்டு போடுற பாரு. போகடு. கஷ்டப்பட்டு இந்த கொடியில அடிச்சு கொண்டு வந்து போட்டுக்கிற. திங்கிற கண்ணு உனக்கு நோக்காடா. இங்க பாரு, உனக்கு வாங்கி போடாம இருக்கிறனா இல்ல சோறு போடாம இருக்கிறனா, அடுத்த வீட்டுக்கு பூராத பூராதுன்னு எத்தனை இடம் நான் சொல்லியிருக்கிறேன். அவன் சண்டைக்காரன்லாம் என்கிட்ட வந்து கேவலமா என்ன திட்டுறான். அவன்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவன் பேசுறதெல்லாம் நான் காது கொடுத்து கேட்க வேண்டியதா இருக்குது. உன்னை எத்தனை டைம் சொல்லிக்கிறேன், ஒழுங்கா இருக்க முடியுமா முடியாதா? வீட்டோட இருக்கணும், வீட்டோட இருக்கணும். என்ன போ வீட்டுக்கு. கொஞ்ச நஞ்ச ஆட்டமா ஆடுற, எத்தனை வெடக்கோழி துரத்துற. பத்தாவதுக்கு நான் சண்டைக்காரன் வீட்டுல வாங்கி வச்சிருக்கிற வெடக்கோழியும் துரத்துறேன். அவன் ஊடு தேடி என்கிட்ட வந்து சண்டைக்கு வர்றான். சொல்றதை கேட்டிருந்தீன்னா இந்த மாதிரி உன்னை கட்டி போட்டிருப்பனா? இனிமேல் சொல்றதை கேப்பியா? இப்ப பாக்குற, ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அவுத்துட்டு போற பாக்குற. ஒழுங்கா பொட்டாட்ட இருக்கணும், பொட்டாட்ட இருக்கணும், சரியா?
யோ பொன்னுசாமி இங்க வாயா.
சின்ன சின்ன வாண்டெல்லாம் நம்மள பேர் சொல்லி கூப்பிடுவாரு. இரு, ஒரு நாளைக்கு நண்டு திருத்துற மாதிரி திருத்து விட்டுறேன். சொல்லுங்க தம்பி.
ஏயா ஆடு கோழி நாயில எதுக்கே அடிக்கிற?
உன்னை மொத உதச்சிருக்கணும். உன்னை உதைக்க முடியாத குத்தத்துக்கு தான் அந்த ஆடு நாய் கோழி மலையெல்லாம் அந்த கடுப்பை காட்டினேன். இல்லைங்க தம்பி, அந்த ஆடு பாத்தீங்கன்னா யாரோ உடைச்சிட்டு வந்து போடுறீங்க, திங்கவே மாட்டேங்குதுங்க, கழிச்சு கட்டுதுங்க. அதுதான் கோபம் இருக்க முடியாம ஒரு அடியா வச்சுங்க. நம்ம கோழி பாத்தீங்கன்னா பக்கத்து வீட்டுல விடையை துரத்திட்டு போகுதுங்க, அவங்க நம்மள்ட்ட சண்டைக்கு வர்றாங்க, அதுதாங்க கட்டி போட்டு வச்சிருக்கிறேன். நாய் பாத்தீங்கன்னா பக்கத்து வீட்டு பாத்திரத்துல போய் உருட்டுதுங்க, அதுதான் கோபம் இருக்காம ஒரு அடி வச்சிடுங்க.
இது எங்க அப்பா சொல்லி ப்ளூ கிராஸுக்கு ஃபோன் பண்ண சொல்றேன்.
அது என்னது ரோடு கிராஸ் பண்ணி கேள்விப்பட்டுக்கிற, அது என்ன blue cross? என்னமோ பொடியை வளர்றான். ம் வளரிட்டு போட்டு.
யோ, இங்க யாரியா பொன்னுசாமி?
நான் தாங்க பொன்னுசாமி, நீங்க யாருங்க?
உன்னால ஒழுங்கா இருக்க முடியாதா? அடிக்கடி உண்மையில கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருக்குறியா? ஒன்னு ரெண்டுனா பரவாயில்ல, ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வருதியா? என்னையா பண்ற நீ?
நான் என்னையா பண்ணுனேன்? முத நீ யாரியா ஃபர்ஸ்ட் என்ன கேள்வி கேட்கறக்கு?
நான் யாரா? நான் யாருன்னு அப்புறம் சொல்றேன். முதல்ல எதுக்கு ஆட்டம் அடிச்ச?
எங்க வீட்டை ஆட்டை அடிப்பேன், உரிப்பேன், உப்பு கண்டம் கூட போடுவேன், அதை கேட்கறதுக்கு நீ யாரியா?
ஓ, உப்பு கண்டம் போடுவியா? அது சரி. ஏயா ஒண்ணும் தெரியாத நாய்க்குட்டி ஜாலியா அங்கிட்டு இங்கிட்டு விளையாண்டு இருக்குது, அது எதுக்கு அடிச்ச?
யோ, எங்க வீட்டு நாயை கட்டி போடுவேன், தலகளா தூக்கி போடுவேன், அதை அடிப்பேன், என்ன வேணா பண்ணுவேன், அதை கேட்கறதுக்கு நீ யாரியா?
ஓ, நான் யாரா? மியா மியா பூனைக்குட்டி, வீட்டை சுத்தும் பூனைக்குட்டி, அதை எதுக்கு அடிச்ச?
ஓ, அப்படி போறியா? மியா மியா பூனைக்குட்டி, திருடி திங்கும் பூனைக்குட்டி, நான் வச்சிருந்த தயிர திருடி குடிச்ச பூனைக்குட்டி, அதனாலதான் அடிச்ச, அதை கேட்கறதுக்கு நீ யாரியா?
நான் யாரா? அது அப்புறம் சொல்றேன். கொக்கர கொக்கர கோழி, சண்டை செய்யா கோழி, பாவப்பட்ட கோழி, அதை எதுக்கு அடிச்ச?
ஓ, அப்படி வர்றியா? கொக்கர கொக்கர கோழி, பொம்பளை சோக்கு கோழி, வெடைய துரத்துன கோழி, அதனாலதான் அடிச்ச. ஏயா வேலையெல்லாம் போட்டபடியே கிடக்குது, இத்தனை கேள்வி கேட்கறியா, நீ யாரியா மொத?
நான் யாரா? நான் தாயா blue cross ஆபீசரு.
அப்படின்னா ரோடு கிராஸ் பண்ண தெரியாதவங்கள பாத்துருக்கிற, அதாரியா blue cross ஆபீசரு?
குழந்தைகள் காப்பவங்க கேள்விப்பட்டிருக்கியா? அவங்களை எல்லாம் பாதுகாக்கிற ஒரு ஆபீசர் போட்டிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி வாயில்லா ஜீவன்கள் எல்லாம் பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஆபீசர் இருப்பாங்கல்ல, அந்த ஆபீசர் தான் நானு.
ஐயோ ஆபீசரா, தெரியாம பேசிட்டேங்க சார், மன்னிச்சிருங்க சார். ஏதோ வாய்க்கு வந்த வழியெல்லாம் பேசிட்டேங்க சார், நான் ஏதோ வேற ஆள் நினைச்சு பேசிட்டேங்க சார், மன்னிச்சிருங்க சார். எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க சார். சார் மன்னிச்சிருங்க சார், பிளீஸ் சார்.
ஏயா வாயில்லா ஜீவன்ல துன்புறுத்திட்டு இருக்கிறியா? உன் மேல கேஸ் கொடுத்துருக்காங்க நடையா ஸ்டேஷனுக்கு.
ஐயோ சார், நாளா எதுவும் பண்ணலைங்க சார், நான்லாம் ஒண்ணும் பண்ணலைங்க சார். ஏதோ கோவத்துல இறதிங்க மாட்டேங்குதுன்னு ஒரு அடி வச்சேங்க சார். ஏதாவது தெரியாம பாலை குடிக்குது பூனை அப்படின்னு சொல்லி அதை ஒரு அடி வச்சேங்க சார். ஊடு ஊடா சுத்துதுன்னு நாயை ஒரு தவணை அடிச்சேங்க சார். அதுதாங்க சார், வேற ஒண்ணும் இல்லைங்க சார். நான் வேணுமில்ல அடிக்கலைங்க சார், நான் வளர்த்துற நாய் தாங்க சார். ஏங்க சார், நான் வளர்த்துற ஆடு தாங்க சார், வளர்த்துற பூனை தாங்க சார். மன்னிச்சிருங்க சார், தெரியாம பண்ணிட்டேன் சார்.
சரி சரி, உன்னையும் பார்த்தாலும் பாவமா இருக்குது, என்ன பண்றது? ம் யோ என்ன ஆடு நல்லா பச்சை புல்லா தின்னு கொழு கொழுன்னு வந்திருக்குது.
ஆமாங்க ஐயா, போன வாரம் தான் குன்னத்தூர் சந்தையில போய் புடிச்சிட்டு வந்தாங்க. குரம்பு பில்லு நல்லா பனி பில்லா திங்குதீங்க, அதனாலதான் என் கொழு கொழுன்னு இருக்குது.
நல்லா திங்கிற ஆட்டை எதுக்கு அடிக்கிற? சரி நான் புடிச்சிட்டு போறேன், நீ எதா இருந்தாலும் அங்க வந்து ஆபீஸ்ல வந்து பேசிக்க.
ஐயா எம்படது இல்லைங்க ஐயா, ஆடு நானே பண்ணையத்துக்கு இருக்கிறேங்க ஐயா. பண்ணையத்துக்கு இருக்கிற ஓனர் வந்தாருன்னா கண்டா தோட்டமா வெட்டிடுவார் ஐயா, மன்னிச்சிருங்க ஐயா.
என்னது பணையத்துக்கு இருக்கிறியா? ஓனர் நம்பர் கூடியா?
சார் நோட் பண்ணிக்கோங்க சார், தொண்ணூத்தேழு பதினஞ்சு எழுபத்தி நாலு முப்பத்தொன்பது அறுபத்தஞ்சுங்க சார். ஐயோ என்னமோ போன் வருதே. ஹலோ,
ஏ பொன்னுசாமி, என்னையா பண்ற?
சொல்லுங்க ஓனர்.
என்னையா பண்ற? என்னையா நடக்குதுங்க?
ஒண்ணு நடக்கலைங்க, ஆபீசர் வந்தாருங்க, அது எதுன்னு சொல்லிட்டு போனாருங்க. ஏனுங்க
ஏ ஒழுங்கா வேலை செய்ய மாட்டியா? அவன்லாம் ஒரு ஆள்லாம் வந்து பேசிட்டு போறான். நீ முதல்ல இடத்த காலி பண்ணியா முதல்ல.
முதலாளி? நான் எங்கேயும் முதலாளி போவேன், உங்களை விட்டா வேலையும் இல்லை ஒண்ணும் இல்லைங்க முதலாளி.
நீ முதல்ல இடத்த காலி பண்ணியா, நம்மளுக்கு கொலை வச்சிருக்காட்டு இருக்குது.
முதலாளி கடைசியா ஒரு வாய்ப்பு கொடுங்க முதலாளி, இனிமேல் அப்படி பண்ண மாட்டேங்க முதலாளி.
யோ முதல்ல உன் கணக்கை உள்ள க்ளோஸ் பண்ணிட்டு கிளம்பியா முதல்ல.
என்னங்க முதலாளி இப்படி பேசினா எப்படி முதலாளி?
நீ முதல்ல காலையில கிளம்பியா முதல்ல.
நீங்களா ஒரு மனுஷங்களாடா, மனுஷனா பாருங்கடா, பாவம்டா.
இனிமேல் சாவளவுக்கு வாயிலா ஜீவன்களை துன்புறுத்தவே கூடாது. இங்க மட்டும் இல்ல, வேற பக்கம் பண்ணையத்துக்கு போனாலும் ஒரு ஆடு மாடை கூட நம்ம துன்புறுத்தவே கூடாது. புடிச்சு பொட்டாட்ட கட்டணும், இற போடணும், அது தின்னா என்ன திங்காட்டி என்ன, இது நம்மளுக்கு தேவையா?